சாதி நாங்க அம்மா மாரே அத்தி மாரே ஓ அம்மா மாரே அத்தி மாரே.
தம்பி வாங்கி எல்லாம் தம்பி.
வீட்டை காட்டும் சாதி நாங்க அம்மா மாரே அத்தி மாரே ஓ அம்மா மாரே அத்தி மாரே. பாம்பை காட்டும் வீட்டை காட்டும்
அந்த மோளம் அடிக்கிறவர வேணாம் வேணாம்.
பாம்பை காட்டும் வீட்டை காட்டும் சாதி நாங்க அம்மா மாரே
அண்ணா அண்ணா
அந்த மோளை கொஞ்சம் அடிக்க சொல்றாப்ல வா தம்பி.
அவன் தான் இட்டாந்தாலே அந்த மோளத்தை அவன் தான் இட்டாந்தாலே.
மோளம் மோளம் மோளம்
போ போ போற தட்டு போ
தட்டு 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 ஒரு ரெண்டு நிமிஷம் தட்டு.
போ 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 போ.
திகா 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 திகா.
போடு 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 தப்பு போ.
ஏய், அவன் தான் மோளம் வரும் மோளம் வரும்னு மோளம் வச்சாலே அவன் கச்ச. தட்டு தட்டு அடிடா.
புள்ள புள்ள ஏ புள்ள எங்க இருக்குது?
என்ன இறங்குது? எங்க இருக்குது?
நம்ம யார் தெரியுமா?
சொல்லுங்க.
நம்ம ஏன் இங்க வந்திருக்கிறோம்? நான் தான் முருக கடவுள்.
ஏய், காலால் தட்டுறான் பாரு.
இவ என் மனைவி தேவயானை. நான் ஏன் இங்க வந்திருக்கின்றேன் தெரியுமா? உதயகிரி அஸ்தகிரி ஆளக்கூடிய கந்தன் காரோடு என்று சொல்லக்கூடிய இரு அசுரர்கள் என் தாயாகிய உமா பரமேஸ்வரை அடைக்கலம் செய்து சிறை செய்து வைத்திருக்கார்கள்.
ஐ பல அது கவசம் விடல கீழே அவன் காலை
அவர்களை காப்பாற்றுவதற்காக சோழனாகவும் சோழச்சியாகவும் ஒரு வேடம் புரிந்து வந்திருக்கிறோம். இந்த அரண்மனை யார் இருக்கிறார் என்று பார்க்கலாம்.
அவன் பேர் காலால் போட்டு அறக்கிறான் பாரு.
ஓ திகா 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 திகா
ஏய் யாராமா?
ஏய் அடிடா இட்டா மோளம்
ஓ திகா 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 திகா.
ஏய் யாராமா?
ஓ சாமி,
நைட்ல பொண்டாட்டி தொல்லை தான் தாங்க முடியலன்னு பார்த்தா உங்க தொல்லை பெரும் தொல்லை இருக்குதா?
உன் பொண்டாட்டி அவ்வளவு கொச்சா சாமி?
ஆமா, கொட்டில் கொடுக்குறா.
ஏன் சாமி நீ நல்லா இருந்தா ஏன் சாமி உன் பொண்டாட்டி இவ்வளவு கொச்சல் கொடுக்குறா? என் பொண்டாட்டி பாரு சாமி, என் பொண்டாட்டி பாரு சாமி.
நல்லா தான் நல்லா நல்லா சர்ஃபி போட்ட ப பணம் மேல இருக்கிறா.
என்ன சாமி என் பொண்டாட்டி தேவதை சாமி.
தேவ தேவா.
ஆமா சாமி, என் பொண்டாட்டி அழகு அவ குளிச்சு எத்தனை வருஷம் ஆகுது தெரியும் சாமி?
ஆ
ரெண்டே மாசமா.
எத்தனை வருஷம் ஆகுது? ரெண்டே மாசம் தானே ஆகுதா?
ஆமா சாமி, எவ்வளவு பாரு சாமி, கம்ம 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 கம்மன்னு வாசனை வருது பாரு சாமி.
நிறுத்திட்டான் சுத்தமாக நிறுத்திட்டான்.
ஏ மாமா, ஏ மாமா,
நல்ல வாசனை கிட்ட போனா அப்படியே
என்ன அடி பண்ணல, என்ன அடி புடுங்குது, புடிச்சு குத்தவா சீல பேன.
புடுங்குது, புடிச்சு கொத்து, கீழே பேனு,
அதுக்குதான் ஒழுங்கா குளிரின்னு சொல்றது. சோப் போட்டு தேய்க்காதடி, களிமண் போட்டு தேடின்னு சொல்றது.
களிமண் போடலாம் நோண்டிக்குது.
நொழியுதா? அதுக்கு தான் ஒழுங்கா பாவாடை போட்டு குளிடின்னு சொல்றது.
பாவாடை பாவாடை போறதுல
பாவாடியா சாமி நாங்களா?
ஒல்லி பேண்ட் போட்டு
சரி சாமி, என் பொண்டாட்டி அழகா பார்த்தா சாமி.
ஆ அருமைக்குதா.
ஏய் தம்பி,
அம்மா சாமி,
ஏய் மகேஷ
வாயில பூல,
மகேஷ்
மகேஷ கீழே போடுற காலாண்ட போடுற.
ரொம்ப நேரம் பேசுற வாயில பூல.
காலாண்டா காலாண்டா அது எடு.
புரியல புரியலன்னு சொல்லாமா? நீ வேற அதிகமா
ஆ எடுத்துக்கோ.
சாமி என் பொண்டாட்டி அழகா இல்ல சாமி?
ஆ அழகா சாமியா.
அழகா இருக்கா
ஐ ஐ புள்ள அது என்ன?
சாமியா, என் பொண்டாட்டி அழகாகுதா?
நான் என்ன உனக்கு சொல்லுங்க.
இருக்கு சாமியா, இருக்கு சாமியா, பிடிச்சிருக்கு சாமியா.
சூப்பரா இருக்குதா? உனக்கு பிடிச்சிருக்கா சாமியா?
ஏய் வாடி போலாம்.
கூட்டு மாதிரியா?
ஆ
கூட்டுமா சாமி? ஏய் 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 சாமியா, என் பொண்டாட்டி கூட்டுப்பா.
இரு சொல்லுவாரு.
உன் பொண்டாட்டி கூட்டாந்து விட்டுட்டியா? என் பொண்டாட்டி கூட்டு போ சாமி.
நல்ல கதையா
என்ன சாமி, நான் எப்படி சாமி சும்மா பட்டு இருந்தேன்?
ஆ
நாய் நாய் கூட விட்டு போவா.
என்ன சாமியா? ஆ திகா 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 சாமியா
ஆ இந்த சபை நாடி வந்த நோக்கம் என்னது நீங்க?
சாமியா, நம்ம வந்து நம்பில் வந்து மாயாஜாலம்
ஆ
ஏ துண்டு
ஆ
மந்திரஜாலம் மோடி வைக்கிறது மோடி எடுக்கிறது
இடுப்புல கட்டுறா. ஏய் துண்டை இடுப்புல கட்டுற, தள்ள கட்டுற மகேஷ்.
மகேஷ் துண்டை இடுப்புல கட்டுறா.
My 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 வித்த அனைத்து வித்தையும் தெரியும் சாமி.
அந்த ஆடு மேய்க்கிற இதுலயே
இப்ப நான் மை வச்சா உன் சூத்துல முட்டை வரும் சாமி, முட்டை.
அவரு முடியா
ஆமா சாமி, அது மாயா வேலை மந்திர வேலை சாமி.
மாயா என்னென்ன வேலை செய்வீங்க?
சாமி நாங்க சாதாரண ஆள் இல்ல சாமி. என் பொண்டாட்டி தண்ணி மேல நடக்கும் சாமி, தண்ணி மேல நடக்குது.
தனிமே
எது பன்னெண்டு மணி மேல
தண்ணி மேல நக்குதான்.
தண்ணி மேல நடக்குதா?
திறக்கிறாங்க அந்த தண்ணியா
ஆமா. டேய் தண்ணி தான் நீச்சல் தானே அடிக்க முடியும், தண்ணி மேல எப்படி நடக்க முடியும்?
என் பொண்டாட்டி அவ்வளவு சாமர்த்தியம் சாமி.
அது
என் பொண்டாட்டி தண்ணி மேல நடக்கும் சாமி,
நக்குமா?
துண்டை இடுப்புல கட்ட சொல்றேன்.
நடக்கும் நடக்கும் சாமி.
நடக்குன்னு சொல்லாத நீ அதுக்கு மேல மத்த பேச்சு.
வர பேச்சு அரை பேச்சு சாமி, மத்த பேச்சு மாரத்தை குயில வைக்கும்
ஆஹா போச்சுடா போச்சுடா.
மாயாட்டா
மாறிட்டா?
குழியில வைக்கும். அடுத்த வருஷம் யாரு வரத்த என்ன
சாமி.
ஆ
மாரியாத்த கோயில வச்சா?
சாமி என் பொண்டாட்டி தண்ணி மேல நடக்கும் சாமி.
ஆ
ஆ
தண்ணி மேல நக்குதா?
எத்தனை தண்ணி
நக்கு
தெரியுதா?
தண்ணி மேல நடக்கும் சாமி.
நடக்குது.
தண்ணி எடுத்துருவா சாமி.
தண்ணி மேல
ஒரு துண்டு தண்ணி எடுத்தா.
நாங்க வித்தாக்கார சாமி. நிமிழ்கிட்ட மை இல்லை மந்திர வேலை அனுப்பி வச்சுக்கிற சாமி.
சரியா? வந்து கருப்பு மையா வெள்ளை மையா வந்துட்டா?
தண்ணி எடுத்தானே போயிடும்.
சாமி நிமிழ்ந்து மலையாள தேசத்திலே ஒரு மைய வச்சுக்கிற சாமி.
ஆ ஆ
நாங்க வித்தா தெரியும் சாமி, வித்தா காட்டுற சாமி. யோ புள்ள, யோ பைய சாமி எல்லாரும் பாத்துக்க.
ஏ பையா ஆ தண்ணி தண்ணி மேல தண்ணி மேல
ஓ திகா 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 தண்ணி மேல நடக்கிற சாமி. ஓ திகா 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 நட நல்லா. திகா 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 திகா. ஓ திகா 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 திகா.
ஏய் பாலமுருகா கேளு, இதான் தனி மேல நடக்குதான்னு கேளு.
சரியான சரியான வித்தடா
சாமி வித்தா
மகாராஜ்
இதான் தண்ணி மேல நடக்குதான்னு கேளு.
பாத்தியா சாமி?
பாத்து சாமி, என்ன மகாராஜ் என்ன ஒன்று தான் நீங்க
கேப்பான்டா அதை கேக்குறேன்.
சாமி இங்கதான் திருவண்ணாமலை சாமி, திருவண்ணாமலை திருவண்ணாமலை மேல விளக்கேத்தா சாமி.
மொளை மேல மொளை மேல வேலை ஆ விளக்கு விளக்கு.
டேய் தண்ணி மேல நடக்குதா இதான் பொழுதுடா. டேய் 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 மணல கையில திருப்ப.
அதான் கைரா மணல.
ஆமா சாமி.
கொண்டு வா.
சாமி மணல் இது இல்ல சாமி, பெருமாதான் மணல் இல்ல சாமி, மணல் அத கயிறா திருக்கி சாமி.
ஆ கயிறு இது இது என்ன மணல் இது?
கீழே கீழே அதை எடுத்துக்குறா.
எடுத்துட்டு வா.
எத்தனை சாமி திருக்கிற?
இந்த மணல் திரி,
மணல் மணல் எடுத்தாப்பா.
இதை திரியுது
யோ அரிகாட்டு சாமி, இது என்ன சாமியா? இந்த மணல் திரிக்க முடியுமா சாமியா? திரி திரி திரியா போயிடு சாமியா, கட்டி கட்டியா வரும்.
கட்டி கட்டியா வருமா?
யோ பக்கத்துல இல்ல சாமி, ராஜஸ்தான்.
ராஜஸ்தான்.
பாலைவனம்.
ஆமா ஆமா, காலைல பெரிய பஸ் வரும் சாமி.
ஆ ஆ
அதில் ஏறுனா ராஜஸ்தான் போய் அதை சகார பாலைவனம் தெரியல சாமி, சகார பாலைவனம்.
தடிக்கு வந்தா சகர பண்ணுவேனா?
ஆ தடி கொண்டா சகார பாலைவனம்.
ஆ
அதுல இருந்து அந்த மணல் எடுத்துருவோம் சாமி.
ஆ
சும்மா அப்படியே நீட்டு நீட்டா நீட்டு நீட்டா நீட்டு நீட்டா திரிச்சு விடுற சாமி.
டே
சரி,
ஆ திகா திகா
தேவூர் பக்கத்துல இருந்து சகாரப்பாளையம் போய் வாடா.
பெரிய பஸ்ல போய் வா சாமி.
பெரிய பஸ்ல
டேய், ராஜஸ்தான் அது கிடக்குற, அதுக்கு எழுநூறு எழுநூறு கிலோமீட்டர் இருக்குடா,
மூணு நாள் டிராவல் பண்ணா கூட போக முடியாது.
சாமி இது என்ன பிரமாதம், உன்னோட அரிமான ஆயிட்டே இருக்கு சாமி.
போக முடியாது.
ஆ
அரிமான ஆயிட்டுமா?
ஆமா சாமி, சரியான விட்டு சாமி.
ஆயிட்டு ஆயிட்டு வச்சுக்கிறா. ஆயிட்டு வச்சுக்கிறா.
எம்புளுத்து மழை சாமி.
யாரு?
சாமி இது என்ன சாமி?
ஆ ஆ
இது ஏன் புளிச்ச மழை சாமி.
யா என்ன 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 சொன்ன?
ஏன் புளிச்ச மழை சாமி.
யா
ஏன் புளிச்ச மழை சாமி.
யா
பேர ஒழுங்கா எலுமிச்சமான சொல்ல தெரியலப்பா அவனுக்கு.
எலுமிச்சம்பழம் சாமி. என் வாயில பூர்ண சாமி, உன் வாயில பூர்ந்ததுன்னா வச்சுக்க சாமி.
என்ன வச்சுக்குவா?
எங்க வச்சுக்கா?
ஏன் புளிச்ச மழை சாமி.
ஆ
அதை வச்சு என்ன பண்ணுவான்?
இப்போ தோறுது ஏன் புளிச்ச மழை சாமி. தோபார் சாமி. இது என்ன சாமி? இது புலா முட்டுக்குடை.
என்ன போட்டுக்கிறா?
புலா முட்டுக்குடை.
என்ன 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 முட்டுக்கிட்ட போடா.
புலா முட்டுக்குடை சாமி. புலா முட்டுக்குடை சாமி.
என்ன சாமி குறை மாணவரே பேசிடுறா.
என் வாயில பூரா சாமி.
வா பின்னாடி வா போடா.
உனக்கு பூரு சாமி.
ஏய் பபுனி குடிக்காத ஆள் இல்ல.
பாரு சாமி, மாயா இல்ல மதுரை இல்ல சாமி.
ஆ ஆ
இப்ப பாத்துக்க சாமி, இந்த எலுமிச்சை மரத்தை இந்த அண்ணன் கூட கீழே வைக்கிற சாமி.
ஆ ஆ ஆ
அது என் கை படாம இந்த எலுமிச்சை மரத்தை என் வித்தியால எடுக்கிற சாமி.
ஏடு
சரி.
எடுத்துற சாமி,
சாமியா
என்னடா இது?
எடுத்துற சாமி.
டேய், மூணு அப்படியே இருக்குது, எப்படி எடுத்தாவா?
அது தூக்கி பாரு,
அதை தூக்கி பாங்க வேணா.
ஆமா இதெல்லாம் அது இருக்குதான்னு பாரு.
பாரு சாமி. டேய்
இரு இரு இரு.
டேய், டேய், இவன் நல்லா டேய், இந்த அப்துல் கலாம் வந்தார்ல, இவனை விஞ்ஞானியை வந்தான்னா இந்தியாவுக்கு போகணும்.
அது ஊரா ஓ சூப்பரான மந்திரம் பழுதா. ஆ இவர் வந்தனால தான் அவர் செஞ்சார் பழுது.
ஆண்டா அவர் வந்தானா அவரு போய் சேர்ந்தாரு. சரியான ஆள் தான்.
சாமி, என் வாயில பீ வராது சாமி.
பீ வராதா?
பீ வராது சாமி என் வாயில சாமி.
காலைல வெளியே போனா வருமா?
சரி சாமி, நேரம் கடந்ததே போகுது சாமி. உங்க எசமா ரெண்டு சாமாங்க தாமே சாமி.
நம்ம நாட்டுல உதயகிரி அஸ்தகிரி ஆளக்கூடிய கண்டன் கார் கொடுங்க.
ஆமா சாமி. ஆமா,
அவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. உங்களுடைய மந்திரத்தை அவங்க கிட்ட காமிங்க. வாங்க போலாம்.
அதே தான் சாமி.
அங்க போய் அங்க போய் காட்டு.
புறப்படு போலாம் சாமி.
போ.